அரசு சொத்தை ஆட்டைய போட்ட திமுக பிரமுகர். அரசுக்கு சொந்தமான இடம் என்று அரசு வைத்த பெயர் பலகையை அப்புறப்படுத்திவிட்டு தனியாருக்கு சொந்தம் என பெயர் பலகை வைத்த திருப்பத்தூர் திமுக பிரமுகரின் அராஜக செயல் இதோ.
திருப்பத்தூர் மாவட்டம் செவ்வாத்தூர் ஊராட்சி சாலூர் மங்கம்மா சாலை அருகில் சர்வே எண் நூற்று முப்பது பார் ஒன்றில் அரசுக்கு சொந்தமான நிலம் சுமார் இரண்டு ஏக்கர் உள்ளது. அதே பகுதியைச் சேர்ந்த திமுக கிளைச் செயலாளர் அனுமுத்து மற்றும் இராணுவத்தில் பணிபுரியும் அவரது மகன் அருள் ஆகியோர் கூட்டு சேர்ந்து அரசு நிலத்தை ஆக்கிரமிப்பு செய்தனர். இது தொடர்பாக அப்பகுதி மக்கள் கொடுத்த புகாரின் அடிப்படையில் அதிகாரிகள் விசாரணை செய்தனர். ஆனால் ஆக்கிரமிப்பு அகற்றப்படாத நிலையில் சென்னை உயர் நீதிமன்றத்தில் இரண்டாயிரத்து மூன்று ஆம் ஆண்டு வழங்கப்பட்ட தீர்ப்பின் அடிப்படையில் முன்னாள் மாவட்ட ஆட்சியர் பாஸ்கரபாண்டியன் வருவாய்த்துறை மற்றும் ஊரக வளர்ச்சித் துறை அதிகாரிகள் மீண்டும் ஆய்வு செய்து ஆக்கிரமிப்பு அகற்றி அரசுக்கு சொந்தமான இடம் என்று விளம்பர பலகை வைத்தனர்.
நீதிமன்றம் மற்றும் அரசின் உத்தரவை காற்றில் பறக்க விட்டுவிட்டு ஒரு இராணுவ வீரரின் குடும்பம் கரைவேட்டியை கையில் எடுத்துக்கொண்டு மீண்டும் ஆக்கிரமிப்பு செய்து நீதிமன்றத்தையும் அரசையும் அவமானப்படுத்தியது கண்டிக்க தக்க செயல் என அப்பகுதி மக்கள் கூறுகின்றனர்.
பலன் தரக்கூடிய மற்றும் அரசின் பொக்கிஷமாகவும் நீர் ஆதாரத்தை உருவாக்கக்கூடிய பனைமரம் போன்ற பல மரங்களை வெட்டியுள்ளனர். பனைமரம் வெட்டக்கூடாது என்பது அரசின் உத்தரவு. அதையும் அவர்கள் கண்டு கொள்ளவில்லை. இனியாவது கரை வேட்டியை கண்டு அஞ்சாமல் அரசு அதிகாரிகள் ஆக்கிரமிப்பு அகற்றுவார்களா என்பது சமூக ஆர்வலர்களின் கோரிக்கை. அரசின் சொத்தை காப்பது அரசு அலுவலர்களின் தலையாய கடமை. ஆனால் சாதாரண குடிமகன் அரசு அலுவலரின் கடமையை உணர்த்திய பின்பும் மெத்தன போக்காக இருக்கும் அதிகாரிகள் மீது மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்குமா? திமுக பிரமுகரின் அராஜகத்தைக் கண்டு அப்பகுதி மக்கள் அஞ்சுகின்றனர். அவர்களின் அச்சம் போக்கும் விதமாக ஆக்கிரமிப்பை அகற்றி நீர் ஆதாரத்தை காக்குமா அரசு?